சித்தசமாஜமாம் உத்தம ஜீவிதத்தை நடத்துங்கள். உலகசாந்தியை உண்டாக்குங்கள். மானிட உலகை உணர்த்துங்கள். சித்த சமாஜ ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதல் நடைமுறையில் கொண்டுவந்த சித்தசமாஜ ஆதர்சங்கள் கொள்கைகள். ஒன்று. மது, கஞ்சா, அபின், சுருட்டு, பீடி, சிகரெட்டு, பொடி, புகையிலை, பாக்கு, சுண்ணாம்பு, பிணம் அதாவது மச்சமாமிசம், கரு அடங்கிய முட்டை இவற்றை உபயோகித்துக் கொண்டிருந்தால் அவற்றை சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு தக்ஷணை கொடுத்துவிட வேண்டும். தக்ஷ தக்ஷணை கொடுத்த பொருளை திரும்பப் பெறுவது, உபயோகிப்பது கூடாது. இரண்டு. சுவாமிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட சித்தவித்தையை கிரகிக்க வேண்டும். சித்தவித்தை என்றால் தன்னில் இருக்கின்றதும் அதோகதியாக வெளியே போய் நசித்துக் கொண்டிருக்கிறதுமான ஜீவனை அவ்விதம் போகவிடாமல் தனக்குள்ளேயே சதாகாலமும் மேலும் கீழும் நடத்தி தன்னுள்ளில் மேல்பாகத்திலிருக்கிற பிரம்மரந்திரத்தை தட்டித் திறந்து அதில் ஜீவனை அடக்கி இருக்க படிப்பதாகும். மூன்று. சித்த சமாஜஸ்தரின் தத்துவ புத்தகம் சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் எழுதப்பட்ட சித்தவேதம் என்ற நூலாகும். சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் அருளிச் செய்யப்பட்ட கேரளானாச்சாரம் என்ற நூலில் விவரிக்கப்பட்டுள்ள கேரளாவில் நடைமுறையில் உள்ளதுமான எல்லா அனாச்சாரங்களையும் யுக்திக்கு பொருந்தாத செயல்களையும் விட்டுவிட வேண்டும். நான்கு. தன்னுடைய மதம் ஈஸ்வரமதமாகவும் தன்னுடைய ஜாதி மனித ஜாதியாகவும் மதிக்க வேண்டும். ஐந்து. சவரம் செய்யவோ முடி வெட்டவோ கூடாது. ஆறு. முன்பிருந்த ஜாதி மதத்தைப் பற்றி அபிமானம் கொள்ளவோ பாவிக்கவோ சொல்லவோ கூடாது. ஏழு. தன்னுடைய பெயருடன் யாதொரு ஜாதி பெயரோ பட்டமோ சேர்க்கவோ சேர்த்து கூப்பிடவோ கூடாது. எட்டு. தன்னுடைய பெயரிலுள்ள சொத்து சமாஜத்திற்கு கொடுக்க தகுந்ததாயிருப்பதை சமாஜ கூட்டுச் சொத்துடன் கொடுக்கவும் மீதியுள்ள சொத்தினை யாருக்கு தகுதி உண்டோ அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கவும் செய்ய வேண்டும். தன்னுடைய பெயரில் எவ்விதத்திலுள்ள யாதொரு சொத்தும் இருக்கக்கூடாது. ஒன்பது. சித்த சமாஜத்தில் சேர விரும்பினால் அவர் யாதொரு அரசியல் கட்சியிலும் சேர்ந்தவர் அல்ல என்ற விவரத்திற்கு கிராம நிர்வாக அதிகாரியிடமிருந்தோ போலீஸ் இன்ஸ்பெக்டரிடமிருந்தோ நற்சாட்சி பத்திரம் வாங்கிக் கொண்டு ஆசிரம தலைவரிடம் வரவேண்டும். பத்து. அவ்விதம் சமாஜத்தில் சேருவதற்கு பூரணமாக விரும்புகிறவர்கள் சுவாமிகளால் நிறுவப்பட்ட சித்தாசிரமத்திற்குச் சென்று சமாஜ சட்டங்களை எல்லாம் வாசித்துக் கேட்டும் ஆசிரம ஜீவிதம் கண்டறிந்தும் சேர விருப்பம் ஏற்பட்டால் அங்கு விண்ணப்ப படிவத்திலும் உடன்படிக்கை பத்திரத்திலும் பதிவு புத்தகத்திலும் கையெழுத்திட்டுக் கொடுத்து அந்த நாள் முதல் ஆசிரமத்தில் சேர்ந்து ஆசிரம குடும்பமாக வசிக்க வேண்டும். பதினொன்று. அன்று முதல் முன்பந்தங்கள் எல்லாம் அகட்டி அந்நியோனிய பகையையும் விட்டு சமாஜத்தை குடும்பமாகவும் ஆசிரம உறுப்பினர்களை குடும்ப அங்கமாகவும் கருதி வாழ்ந்து வரவேண்டும்.